அந்த பாம்பு கிட்ட ஒரு லேடி நின்றுட்டு இருந்தாங்க பாத்தீங்களா?
பார்த்தேன்.
அவங்க ஏதோ செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க அங்க பாம்பு பண்ற மாதிரியே பண்ணிட்டு இருந்தாங்க. அது அசைஞ்சா இவங்களும்.
நீ அதை நல்லா உத்து கவனிக்கல ஷவுட்ரி. பாம்பு தான் அவங்க பண்ற மாதிரி பண்ணிச்சு.
என்ன எனக்கு புரியல.
இங்க பாரு, இதுல உனக்கு என்ன தெரியுது?
நான் என்னோட ரிஃப்ளெக்ஷன்
ஆமா, இப்போ உனக்கு என்ன தெரியுது?
எல்லாம் பிளர் ஆயிடுச்சு.
அதேதான், அந்த லேடி தெளிவான இந்த நீர் மாதிரி அமைதியா சாந்தமா இருந்தா, புத்திலையும் சரி மனசுலையும் சரி. அதனால அந்த பாம்பும் அவங்க செஞ்சதையே ரிஃப்ளெக்ட் பண்ணிச்சு, இந்த தெளிஞ்ச நீர் மாதிரி.
கண்ணாடி மாதிரியா?
ஆமா,
அப்ப எதுவும் செய்யாம அவங்க பாம்பை கண்ட்ரோல் பண்ணாங்களா?
அமைதியா நிக்கிறதுக்கும் எதுவும் பண்ணாம நிக்கிறதுக்கும் ரொம்ப நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
அவங்க அந்த பாம்பு மேல சீயும் யூஸ் பண்ணிருக்காங்கல்ல?
அதேதான்,
நீங்களே எனக்கு அதை சொல்லி தருவீங்களா அடுத்தவங்களை கண்ட்ரோல் பண்றது?
உலகத்திலேயே ஒரே ஒரு ஆளைத்தான் நீ கண்ட்ரோல் பண்ண கத்துக்கணும்.
யாரு?
உன் மைண்டை ஃப்ரீ பண்ணு, என்னோட அசைவுகளுக்கு ஈடுகொடு, உன்னை சுத்தி இருக்கிற சக்திகளை உள்வாங்கு.
நான் அந்த பாம்பை கண்ட்ரோல் பண்றதை கத்துக்கணும்.
அதுக்கு நீ வாழ்க்கை முழுக்க பயிற்சி எடுக்கணும். உன் கவனம் அதிகமா இருக்கணும்.
ஆனா நான் கவனமா தான் இருக்கேன். என்ன பண்றீங்க மிஸ்டர் ஹான்?
உன்னோட கவனம் இன்னும் ஆழமா இருக்கணும்.
உங்க அப்பா நல்ல விஷயமா சொல்றாரு, அவங்க அப்பா பயன்படுத்துறாரு. நம்ம எதை தாண்டா ஃபாலோ பண்றது?
உங்க அப்பா என்ன சொன்னாரு?
நல்லவனை பார்த்தா சிரிச்சுக்க, சரியில்லாதவனை பார்த்தா விலகிக்க.
ம்,
நமக்கு எதுக்குடா வம்பு? இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. எப்படி?
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் போ.
நம்ம வீட்டு பிள்ளைகள்ட்ட இன்னொரு சிக்கல் பண்ணுங்க, இந்த மாடர்ன் பேரண்டிங்கிற பேர்ல பிள்ளைகளுக்கு கஷ்டம் தெரியாமல் வளர்க்கணும். உருப்படவே உருப்படாது. நான் சொல்றேன், பிள்ளைகளுக்கு நீங்கள் கஷ்டத்தை காட்டணும், அப்பதான் அதோட வேல்யூ அவங்களுக்கு தெரியும். உங்கள் வளர்ப்பு முறையில் இருக்கக்கூடிய சிக்கலை முதலில் உணருங்கள். கஷ்டம்னாவே என்னன்னு அந்த பிள்ளைக்கு நீங்க காட்டலைன்னா அந்த பிள்ளை அப்புறம் பொறுப்பு இல்லாம இருக்கான். எப்படி பொறுப்பா இருப்பான்? I am comfortable, நான் கேட்பது கிடைக்கிறது, கேட்பதற்கு முன்னாலேயே கிடைக்கிறது, சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்லா இருங்க, ஆசம் அப்படின்னு போக வேண்டியது. அப்புறம் நீங்க என்ன நினைக்கிறீங்க, பிள்ளை பொறுப்பு இல்லாம இருக்கு, எப்படி பொறுப்பா இருப்பான்? இப்படித்தான் இந்த பணம் வருகிறது என்று தெரியாத ஒரு பிள்ளை எப்படி பொறுப்பாக இருக்க முடியும்? இவ்வளவு சிரமத்திற்கு நடுவில் தான் நான் படிக்கிறேன் என்று உணரக்கூடிய ஒரு பிள்ளை கட்டாயமாக சரியா இருக்கும். ஆனா நாம என்ன நினைக்கிறோம், நம்ம பிள்ளை மனம் வருந்தக்கூடாது, கஷ்டப்பட்டு மனம் வருந்தட்டும்.
அந்த பிள்ளை உங்க வீட்டுக்குள்ளேயே கடைசி வரைக்கும் வாழ போறது இல்ல. உங்களோட ஃப்ரிட்ஜில் வச்சு வளர்க்கல, இந்த சமூகத்துக்குள்ள தானே கொண்டு வர போறீங்க. எல்லா மன வருத்தங்களையும் சந்திக்கட்டும். அந்த வயசு வர்றப்ப அவங்களுக்கு அதை புரிய வைங்க. எந்த கஷ்டத்துக்கு நடுவில் இந்த வாழ்க்கை நடக்குதுன்னு பிள்ளைகளுக்கு நீங்களால புரிய வைக்க முடியாம போனா அந்த பிள்ளைகளால உணரவே முடியாது. அதை பண்றது இல்ல, பொறுப்பா இல்லைன்னு சொல்றீங்க. எப்படி பொறுப்பா?